M B C நேயர்கள் அனைவருக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் இஷ்யூஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சோஷியல் இஷ்யூ வந்து வந்து நம்ம நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். முன்னாலாம் பார்த்தீங்கன்னா இந்த T N P S C exam, group one exam, group two exam, group four எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஆஸ்பிரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி முடிச்சிருவாங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். அந்த ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணி சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நூற்றி ஐம்பது வரும், நூற்றி தொண்ணூறு வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது, நூற்றி எழுபது அந்த மாதிரி ஒரு அஞ்சு மார்க் பத்து மார்க் தான் வந்து கம்மியாகவும் ரொம்ப ஃபீல் ஆகிடுவாங்க. ஐயோ நம்ம நல்லா படித்தோமே, பட் நம்ம ஆன்சர் வந்து இந்த மாதிரி இருக்குது, ஆன்சர் கீ பார்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி சோகமாயிடுவாங்க. ஆனால் அந்த சோகம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இருக்கும், இல்லைன்னா மூணு நாள் இருக்கும். அதோட அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிடுவாங்க, அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த இப்போ நடந்த T N P S C group four exam பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு போன சனிக்கிழமை நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு கண்டக்ட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி. பட் இன்ன வரைக்கும் கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து தடை பண்ணணும், மறுபடியும் ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி, எப்படி நம்ம வந்து ரீ நீட்டுன்னு ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ரீ குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆஸ்பிரன்ஸே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் நடக்கிற அஸ் யூஸ்வல் எதிர்கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு, பத்து நாள் வந்து இந்த எக்ஸாம் வந்து மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் அதை அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து எனக்கு யோசிச்சு, அப்படி என்னடா நடந்துச்சு அந்த இதில் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ரிசர்ச் பண்ணி ஸ்டடி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓஹோ கதை அப்படி போகுதா அப்படின்ற மாதிரி. அப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதி பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து இந்த காம்படிட்டிவ் இப்போ நடக்கிற காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் வந்து எப்படி நடந்துகிட்டு இருக்கு, அதோட இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நமக்குலாம் அதெல்லாம் பார்த்துக்கிறது இல்லை. பட் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் சொன்ன மாதிரியே நம்ம சேனல் வந்து நிறைய சோஷியல் இஷ்யூஸை பற்றி பேசுறதுனால குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி ரொம்ப இதாக போயிட்டு இருந்ததுனால நான் சரி இதை பற்றி நம்ம ஒரு டாபிக் பேசி ஆகணும். ஏன்னா வந்து உங்களுக்காக பேசாமல் வேற யாருக்கு பேச போகிறோம். அதாவது சில சேனல்ஸ்லாம் இருக்கும், அதாவது நான் முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி டம்மியாக சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக பேசினா நம்ம சேனலுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி நிறைய சேனல் வந்து இதெல்லாம் பற்றி இந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து கையிலே எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சேனல் நம்ம கிடையாது. நம்ம கண்டிப்பாக எந்த எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனாலும் எந்த பிரச்சனை சோஷியல் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேனல் வந்து பேசுவோம். அப்புறம் இதில் ஒரு வீடியோஸ் ஒன்று பார்த்தேன். ஒரு I think ஒரு tnpsc ஆன்லைன் பயிற்சியகம் வச்சிருக்க ஆளா என்னத்துல சம்திங், அவர் பேர் பார்த்தீங்கன்னா குருநாத் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு சொல்லி அந்த சேனல் இருந்துச்சு. அவரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் யூடியூபரை வந்து தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காரு. ஸோ அவர் இவர் பேசுனது கரெக்டு தான். அந்த ஃபேமஸ் யூடியூபர் வந்து சோசியலிசம்னு சொல்லிட்டு பேச மாட்டாரு மற்ற விஷயத்தை பற்றி அப்படின்னு சொல்லி வாயை மூடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட்டு ஓகே ப்ரோ, நீங்கள் பண்ணது கரெக்டு தான். பட்டு அவர் என்னங்க பண்ணுவார்? அவராங்க அரசு நடத்திக்கிட்டு இருக்காரு, அவராங்க அந்த தேர்வு, அது என்ன சொல்றது, இந்த tnpsc தேர்வு அலுவலர் அவராங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் அவரை போட்டு எந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தரல. ஸோ அது கிடக்கட்டும், நம்ம வந்து இந்த tnpsc என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இப்போ tnpsc எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து ஒம்போதரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க போல். ஒரு மூணு மணி நேரம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, எனக்கு சரியாக தெரில, மூணு மணி நேரம் கண்டக்ட் பண்ணுவாங்க போல். ஒம்போதரைக்கு கரெக்டாக கொஷின் பேப்பர் வந்து எல்லாத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. முதல் விஷயம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது முக்காலுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முதல் குற்றம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் சாலிடா, அதாவது சும்மா இப்போ நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் உப்புக்கு சப்பா போய் சும்மா ஏதோ ஒன்று எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டைம் பாஸுக்கு போய் உட்காந்துருப்போம், ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம். நமக்கு அது பெருசாக தெரியாது. ஸோ ரொம்ப அதாவது ஒரு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் தவமாக தவம் எடுத்து படிச்சுக்கிட்டு எப்படியாவது எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லி வருஷ கணக்காக எழுதுறவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணி நேரங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷ கணக்கு தாங்க. ஸோ அவனுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பேப்பர் கொடுத்தா கண்டிப்பாக ஒரு பத்து கொஷினோட இம்பேக்டாக இருக்கும். பத்து கொஷின் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரேங்க் தள்ளி போயிடும். அது மட்டும் இல்லாமல் வெறும் நாலாயிரம், I think மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற வேக்கன்சி தான். ரவுண்ட் ஆஃபாக சொல்லணும்னா நாலாயிரம் வேக்கன்சி தான். நாலாயிரம் வேக்கன்சிக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துங்க, அந்த அளவுக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம் வந்து நம்ம ஊருக்குள்ளார போயிட்டுருக்கு. நான் சொன்ன நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், லேபர் ரிசர்வ் ஆர்மின்னு ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, வேலையில்லா திண்டாட்டம் உள்ள ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாடு நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாலாயிரம் போஸ்ட்டுக்கு பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுனாங்கன்னா யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒன்பது முக்கால் கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்க. அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரில் வந்து சீல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது முன்னாடிலேருந்து அந்த பழக்கம் தான், சீலுன்னு இருக்கும் அந்த கொஷின் பேப்பர் சைடில். அதை வந்து நம்ம அந்த கேண்டிடேட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த கேண்டிடேட் வந்து கிழிச்சு தான் அந்த கொஷின் பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் சில சென்டர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, அந்த கொஷின் பேப்பரோட சீல் வந்து ஓப்பன் ஆகியே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா சில கொஷின் பேப்பர் அதாவது தானாகவே சீல் ஓப்பன் ஆகிருக்கும், அதை வந்து யாரும் ஓப்பன் பண்ணிலாம் பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் யோசிச்சு பாருங்க, அந்த சீல் வந்து ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அதை வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கொஷின் பேப்பரை ஏற்கனவே யாரோ பிரித்து பார்த்துருக்கலாம். அது வந்து ஒம்போதரைக்கு முன்னாடி ஒம்பது மணிக்கு பிரித்து பார்த்துருக்கலாம். ஏன் காலையில் அஞ்சு மணிக்கு பிரித்து பார்த்துருக்கலாம்? ஏன் முந்தின நாளே பிரித்து பார்த்துருக்கலாம்? ஏன் கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணும்போதே பிரித்து பார்த்துருக்கலாம்? ஸோ அந்த அளவுக்கு வந்து யோசிக்க நம்ம மைண்ட் வந்து அந்த மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஸோ யோசிச்சு பாருங்க, சப்போஸ் இந்த கொஷின் பேப்பரை வந்து பிரித்து யாரோ ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி கொஷின்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நான் கேட்குறேன், அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த கேள்வி கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் வச்சு தான் கொஷின் பேப்பர் ஓஎம்ஆர் சீட் எல்லாமே வந்து வச்சு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, காவல்லாம் வச்சு தான் நான் வந்து காவலர்கள்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அந்த காவலர்களுக்கு வந்து சொந்தக்காரங்க யாரும் இருக்கக்கூடாதா? அண்ணன், தம்பி, தங்கச்சி இந்த மாதிரி யாரும் இருக்கக்கூடாதா? ஏன் அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு அந்த சீலை ஓப்பன் பண்ணி கொஷினை வந்து சொல்லியிருக்கக்கூடாதா? ஸோ இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் வந்து மைண்டில் வருது. ஸோ உண்மையாக tnpsc குரூப் ஃபோரை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி அவங்க கண்டனம் தெரிவிக்கிறது வந்து ஒரு நியாயமான விஷயம் தான். கண்டிப்பாக அந்த தேர்வு வந்து மறு தேர்வு நடத்தி தான் ஆகணும். அடுத்து மூணாவது விஷயம், முக்கியமான விஷயம், அதாவது tnpsc குரூப் ஃபோருங்கிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எலிஜிபிலிட்டின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, அது மட்டும் தான் எலிஜிபிலிட்டி. அதாவது ஒரு டென்த்து ஸ்டாண்டர்டு வந்து பாஸ் ஆகியிருந்தால் போதும், எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகியிருந்தால் போதும். இதுதான் வந்து ஒரு tnpsc குரூப் ஃபோரோட எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு எலிஜிபிலிட்டி போட்டுறீங்க. ஆனால் கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தா அப்படி இருக்கிற மாதிரி தெரிலங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த திருவள்ளுவர், சேக்கிழார் இவங்கெல்லாம் வந்து எக்ஸாம் இந்த எக்ஸாம் எழுதியிருந்தா கூட கிளியர் பண்ணியிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது நிறைய கொஷின்ஸ் வந்து நான் பார்த்தேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மொதல் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஷின் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒரு பொரியலோட வார்த்தையை சொல்லி, ஒரு பொரியலில் I think ஆங்கரேஜோ என்னமோ வந்து சொன்னாங்க, அந்த இதுக்கு வந்து பொருள் சொல்லுங்க. அதாவது ஒரு பொரியல்ல உள்ள வார்த்தையை வந்து கொடுத்து இந்த வார்த்தைக்கான வேர்ச்சொற்களை வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கிடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை வந்து இந்த கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றவங்க அந்த அதிகாரிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அதிகாரிகள் வந்து விசுவாசத்தை காட்டுறது, அரசுக்கான விசுவாசத்தை காட்டுறது வந்து இதுதான் கரெக்டான இடம்னு தெரிஞ்சு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்களான்னு தெரியல. ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் விடியல் பயணம் எப்போது ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி இந்த கொஷின் வந்து கண்டிப்பாக சோசியல் மீடியால எல்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் எப்போது விடியல் பயணம் ஆரம்பித்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இது வந்து ஆளும் அரசோட ஒரு விடியல் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் பண்ணாங்க, அதை பற்றி ஒரு கேள்வி. அதாவது இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயம் மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளை பற்றி கேட்பாங்க, அதே மாதிரி கம்பராமாயணத்தில் என்ன எழுதிருக்காங்கன்னு கேட்பாங்க, அதே மாதிரி நன்னூல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க. இது என்னமோ ஹிஸ்ட்ரியை ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் மாதிரி உப்பு சத்தியாகிரகம் மாதிரி வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. விடியல் பயணம் எப்போது வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா அதிகாரிகளா, உங்களுக்கான விசுவாச, அரசுக்கான விசுவாசத்தை காட்டுறது இதுதான் இடமா? அதான் வருஷ கணக்கில் படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கான், அவனோட வாழ்க்கையில வந்து நீ விளையாண்டுக்கிட்டு இருக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி, அதெல்லாம் படிக்கவே இல்லை. ஒழுக்கம் என்பதின் வேர்ச்சொல்லை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து ஓல் ஓல என்னடா இதெல்லாம், என்ன கொஷின், என்ன எலவுடான்ற மாதிரி தான் இந்த கொஷின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த எக்ஸாமை முடிச்சதுக்கப்புறம் ஒரு அந்த எக்ஸாம் எழுதின ஒரு ஆஸ்பிரண்ட் பார்த்தீங்கன்னா tnpsc அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு ஒரு மேடம் வந்து அட்டன் பண்ணுறாங்க போல. அவங்க அட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது, மேடம் நேற்று நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து தெரியாதனமாக நீங்கள் குரூப் ஒன் கொஷின் பேப்பரை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த அம்மா வந்து பதில் சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது, கொஷின் அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்ற இதை வந்து நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் என்னென்னு சொல்லியிருக்காரு, அதாவது அந்த மேடத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி கொஷின் கேட்கணும் அப்படின்னு கேட்டுட்டு அரசுக்கு இப்போ ஆளும் அரசோட வாக்குகளை வந்து கம்மி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகுதுன்னு பாருங்க. அது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு லட்சம் பேர், பதிமூணு லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த பதிமூணு லட்சம் பேர்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பத்துலேயும் கண்டிப்பாக ஒரு நாலு பேராவது இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை ஓட்டு வந்து பறி போகுது அப்படின்னு சொல்லி தரல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட் பண்ணிருக்கு. அடுத்த இன்னொரு கேள்வி படித்தேன். அதாவது இந்த தேர்வுக்குழு பார்த்தீங்கன்னா ஆளும் அரசுக்கு மட்டும் வந்து விசுவாசமா இல்லை, ஆளும் அரசோட இருக்கும் கூட்டணிக்கும் வந்து விசுவாசம் மாதிரி தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி வந்திருக்கு, தோழர் என்னும் கம்ரேட் அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த மொழியிலேருந்து எந்த நாட்டிலேருந்து அடிப்படையாக கொண்டு வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. கொஷின் பேப்பரில் ஒரு கம்யூனிசம் வந்து பேசியிருக்கு. ஸோ ஆளுங்கட்சியோட கூட்டணி கம்யூனிஸ்ட், இதுக்காக வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அப்படின்னு தோணுது. இந்த விஷயம்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்குங்க. அதாவது கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த tnpsc க்கு வந்து ஒரு தலைவர் இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரபாகரன் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து தலைவராக வந்து நியமிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவர் தேர்வுக்குழு வந்து அமைச்சு இந்த மாதிரி கொஷின் பேப்பர்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஷின் பேப்பர் வந்து டஃப்பானதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி tnpsc group four எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொறியியல் படித்தவங்களே வந்து இந்த மாதிரி எழுதுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால, அந்த கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இந்த அளவுக்கு வந்து டஃப் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா nineteen fifty five I think fifty five fifty த்ரீலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சட்ட பாதுகாப்பு புத்தகத்துலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்னு சொல்லி எலிஜிபிலிட்டி சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி புக்கிலேருந்துலாம் கொஷின் கேட்கறது வந்து ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி என் தரப்புல வந்து இந்த தேர்வு குழுக்கு வந்து நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்கட்சிகள்லாம் வந்து இதுக்கு வந்து குரல் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியே பார்த்தீங்கன்னா அதை பற்றி மறு தேர்வு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த tnpsc இந்த இதில் வந்து ஒரு ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெத்தனமாக கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னும் மூன்று மாத காலங்களில் தேர்வின் ரிசல்ட் வந்து ஐ மீன் தேர்வோட முடிவுகள் வந்து வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தனமாக வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து மறைமுகமாக பார்த்தாவே தெரியுது, மறைமுகமாக வந்து நாங்கள் வந்து இந்த மறுதேர்வுலாம் வைக்க மாட்டோம் தம்பி, இதுதான் ரிசல்ட், இந்த எக்ஸாமோட ரிசல்ட் கண்டிப்பாக நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போக்கு தான் வந்து அந்த அறிக்கையில் வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த group four exam வரலாறுலே, அதாவது tnpsc group four exam வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப டஃப்பாக கொஷின் பேப்பர் இருந்ததே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு நூற்றி முப்பது மார்க் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா மார்க்கு, அவங்களெல்லாம் வந்து விசாரிக்கணுங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக இருக்குது. கண்டிப்பாக நூற்றம்பதுக்கு மேலே வந்து தாண்டறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியும் நூற்றம்பதுக்கு மேலே தாண்டி ஒரு நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும்னா ஓகே. அதை மேலே எடுத்து அதுக்கு மேலே வந்து மார்க் எடுத்திருந்தாங்களா, மதிப்பெண் எடுத்துன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாமே விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸாம் டஃப்பாக இருந்திருக்கு. நமக்கு தெரியாது, நம்ம போய் tnpsc group four எக்ஸாம்லாம் வந்து நம்ம எழுதி பழக்கம் கிடையாது. அந்த மாதிரி அந்த அறிவுலாம் நம்ம இருந்துச்சுன்னா நம்ம ஏன் அப்படி இருக்கோம்? ஸோ அதை பற்றிலாம் நமக்கு தெரில. பட்டு முக்கிய இந்த விஷயம் வந்து பொதுவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சோஷியல் இஷ்யூ தாங்க. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வறுமையின் இதில் இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு உள்ளவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் வந்து எழுதுறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு டென்த் எக்ஸாம் வந்து பாஸ் ஆனால் போதும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூலி வேலை அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதுறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படியாவது பாஸ் ஆகி ஒரு அரசு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி ஒரு கனவோட வந்து இந்த எக்ஸாம் வந்து பல வருஷங்கள் தவமாக தவம் இருந்து வந்து எழுதுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் படிப்பாங்க, ரெண்டு மாதம் படிப்பாங்க. அவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் இது வந்து பெரிய இஷ்யூவாக தெரியாது. நான் சொல்கிற மாதிரி ஒரு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஸோ இந்த மாதிரி பல வருஷங்கள் வந்து தவமாக தவம் இருந்து எழுதுறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஏமாற்றமாக தான் இருக்கும். இந்த இப்போ சமீபத்தில் கண்டக்ட் பண்ண group four exam. So நிறைய என்ன சொல்கிறது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் எழுதுறாங்க. அதாவது ஒருத்தவங்களாம் சொல்கிறாங்க, மூணு மணிக்கு நான் காலையில் எழுந்திரிப்பேன், மூணு மணிக்கு காலையில் எந்திரிச்சிட்டு நான் படிக்க ஆரம்பிப்பேன், ஏழு மணி வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, அவருக்கு வந்து சமையல் செஞ்சு அவர் ஆஃபீஸுக்கு அனுப்புவேன். அதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ நான் அவங்க குழந்தைங்க எல்லாமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து படிப்பேன். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் படிப்பேன், வேலை செஞ்சுக்கிட்டு படிப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃபே பார்த்தீங்கன்னா இந்த group four exam வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு படித்தவங்களோட நிலமெல்லாம் என்ன, இந்த மாதிரி ஒரு கொஷின் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி ஒம்பது வரைக்கெல்லாம் வந்து கொடுக்கும் கொஷின் பேப்பர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சீல் ஓப்பன் ஆகி கொடுக்குறது, அதே மாதிரி ஒம்பது முக்காலுக்கு தான் கொஷின் பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க tnpsc ஆஸ்பிரன்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் இஷ்யூ தான். ஸோ இந்த சோஷியல் இஷ்யூ வந்து உங்களுக்கும் தெரியணும். பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் யாராவது இந்த மாதிரி group four exam, முக்கியமாக இந்த group four எக்ஸாமை எழுதுனீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி ஏமாற்றங்களை வந்து சந்திச்சிங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த group four எக்ஸாமுக்கு வந்து கண்டிப்பாக மறுதேர்வு வேணுமா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மற்ற யூடியூபர்ஸுக்கும் வந்து இது மூலமாக ஒரு கோரிக்கையை சொல்கிறேன். நீங்கள் எத்தனையோ சோஷியல் இஷ்யூஸ் வந்து பேசுங்க, ரைட், அதெல்லாம் ஓகே. பட் இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் இந்த தீயாக பரவிட்டு இருக்க இந்த group four எக்ஸாமோட சோஷியல் இஷ்யூ வந்து கண்டிப்பாக எல்லாமே அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையோட வேண்டிக் கொள்கிறேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேசலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. Subscribe பண்ணும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.